வருங்கால அரசு பணியாளர்கள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. ஏன்னா இந்த டாப்பிக்லேருந்து கேள்வி இல்லாமல் எந்த கொஷின் பேப்பருமே இருக்காது. நீங்கள் வேணுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எந்த கொஷின் பேப்பர்னா எடுத்து பாருங்கள். அது இந்த வீடியோவிலேருந்து இருக்கிற கேள்வியில் கேள்வி அப்படியே டேரெக்டாக இருந்தாலும் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாடல் பேஸ் பண்ணி நம்பர் மாற்றி கொடுப்பாங்க இல்லைங்களா, அப்படி ஒரு சம் இருக்கும். இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோன்னா லாபம், நஷ்டம், தள்ளுபடி, இதர செலவுகள் மற்றும் சரக்கு மற்றும் சேவை வரி இருக்கு இல்லைங்களா, இது மொத்தமாக இருக்கிற வீடியோ. சும்மா கேட்டால் எப்படிலாம் ஆன்சர் பண்ணலான்றதுக்கான முழு வீடியோ இது. ஆல்ரெடி நம்ம வாழ்வியல் கணிதம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அதில் வந்து டேரெக்டாக பர்சன்டேஜ் கொடுத்தா என்ன பண்ணலாம் அப்படின்றது, அது வந்து டேரக்ட் கொஸ்டின்ஸ். அதுலேயே வந்து ரெண்டாவது பார்ட் இது. இதில் என்னென்ன இருக்குன்னா லாபம், நஷ்டம், தள்ளுபடி, இந்த சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது GSTலாம் போட்டு வரும் இல்லைங்களா கொஸ்டின், அந்த கொஸ்டின்லாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம போட்ட வீடியோ வந்து 35 நிமிஷம் வந்துட்டுருக்கோம். அது வந்து கொஞ்சம் லென்த்து தான் இருந்தாலும் அந்த டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக்ன்றதுனால அதுக்கு மேலே நம்மளால் ஷார்ட் பண்ணி போட முடியல. இப்போ வந்து இதில் எல்லாமே வந்து புக்கில் இருக்க கொஸ்டின் தான் இருக்க போது அதை வந்து ரெண்டு பார்ட்டாக போடலான் இருக்கோம், சரிங்களா. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து எக்ஸாம்பிள் சம்மாக கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு பார்ட்டாக போடலாம். ரெண்டாவது பார்ட் வந்து நம்மளுக்கு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க இல்லைங்களா பயிற்சின்னு சொல்லிட்டு, அதில் இருக்கிற ஒரு 12 சம் இருக்கும், அதை போடலாம். இப்போது நம்ம இந்த வீடியோ போடுறோம் இல்லைங்களா, இந்த எக்ஸாம்பிள் வீடியோலாம் எடுத்து போடுறோம் இல்லைங்களா, இதை பார்த்துட்டு சொல்லுங்கள் ரெண்டாவது பார்ட் போடலாமா வேணாமான்றது. உங்களோட சஜஷனில் தான் வந்து நான் ரெண்டாவது பார்ட் எடுக்கலாமா வேணான்ற முடிவுக்கே போவேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதுலேருந்து ஒரு கேள்வி நிச்சயம் எக்ஸாமில் உண்டு. உங்களுக்கு டவுட் இருந்தால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்கள். இந்த டாப்பிக்லேருந்து எதனா ஒரு கேள்வி நிச்சயம் இடம்பெற்றே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நம்மளுக்கு ஒரே டெக்னிக் தான், சரிங்களா. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொகை, முழு தொகை கொடுத்துருக்காங்கன்னா அது வந்து எத்தனை சதவீதமோ அதை எழுதிக்கிங்க, சரிங்களா. 100%னா 100%, அப்படி இல்லை அது 20% லாபத்தோடு இருக்குன்னா அது வந்து 120% அப்படின்னு போட்டுங்க. இது கொடுத்துட்டு நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எவ்வளோன்னு கேட்பாங்க இல்லைங்களா, அந்த குறிப்பிட்ட சதவீதம் வந்து ஒரு 35% எவ்வளோன்னு கேட்குறாங்கன்னா சதவீதத்துக்கு நேராக சதவீதம் எழுதிப்போம். அந்த எண் இருக்கு இல்லைங்களா தொகை, அந்த தொகைக்கு நேராக நம்மளுக்கு கேட்டிருக்க எண்ணை வந்து எக்ஸ்ன்னு எடுத்து எழுதிப்போம், சரிங்களா. இதே வந்து சதவீதம் கேட்டாங்கன்னா சதவீதத்தை எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். அந்த எண்ணெய் எதனா கொடுத்துருந்தாங்கன்னா அந்த எண்ணெய் அந்த மாதிரி போட்டுக்குவோம். போட்டு நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணி நம்ம அந்த எக்ஸை வந்து கண்டுபிடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி டெக்னிக் இது. இன்னொரு டெக்னிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா லாபத்துக்கான பர்சன்டேஜ் கேட்குறாங்கன்னு வச்சுங்க. அதில் வந்து என்ன பண்ணணும்னா லாபம் முதல்ல எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அதாவது விற்ற விலையிலேருந்து நம்ம வாங்கிய விலை இருக்கு இல்லைங்களா, அதில் கழிச்சா லாபம் எவ்வளோன்னு கிடைச்சிரும். அதை கீழே வந்து எது கூட ஒப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா வாங்கிய விலை இருக்கு இல்லைங்களா, வாங்கிய விலை அல்லது அடக்க விலை, அதில் வந்து ஒப்பிடணும். அதுக்கு 100% வந்து பெருக்கிக்கணும் 100ஆல். ஏன்னா சதவீதம் கேட்குறாங்க இல்லைங்களா. இந்த வாங்கிய விலை அல்லது அடக்க விலைன்றது வந்து லாபம் அல்லது நஷ்டத்துக்கு மட்டும்தான் வரும். இதே வந்து தள்ளுபடிலாம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு வந்து குறித்த விலையிலேருந்து தான் தள்ளுபடி கொடுப்பாங்க, வாங்கிய விலையிலேருந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து வாங்கிய விலையிலேருந்து தள்ளுபடி கொடுத்தாங்கன்னா டேரெக்டாக நஷ்டமாயிடும் இல்லைங்களா, அதனால் அதை கொடுக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இது ஞாபகம் வச்சிங்கன்னா போதும், ஃபார்முலாவே இல்லாமல் இந்த கேள்வியெல்லாம் சால்வ் பண்ணிடலாம்.
முதல் கேள்வி, இந்த டாபிக் வந்து 8ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் 132வது பக்கத்தில் இருக்குது. எடுத்துக்காட்டு 4.6. கேள்வி என்னென்னா, ரஞ்சித் வந்து ஒரு துணி துவைக்கும் இயந்திரத்தை வந்து 16,150 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. மேலும் அதன் போக்குவரத்து செலவுக்காக 1350 ரூபா செலுத்துறாரு. பிறகு அதனை 19,250 ரூபாய்க்கு விற்றாருன்னா அவருக்கு கிடைத்த லாபம் அல்லது நஷ்டத்தோட சதவீதம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்போது நம்ம வந்து லாபம் அல்லது நஷ்டம்னா நம்ம என்ன சொன்னோம்? வாங்கிய விலை அல்லது அடக்க விலைன்னு சொன்னோம். அடக்க விலைன்றது என்னன்னா, அந்த பொருளுக்கு அவர் விற்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன செலவுலாம் பண்ணியிருக்காரோ அதெல்லாம் சேர்த்து தான் வந்து அவருக்கு அடக்க விலை ஆயிருக்கும். இப்போது 16,150 ரூபா அவர் வந்து வாங்கினார். ப்ளஸ்ஸு 1350 ரூபா வந்து அவர் வந்து போக்குவரத்துக்காக செலவு பண்ணாருங்களா? அப்போ ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்துக்கணும். அது வந்து அவர் அடக்க விலையில் வரும். 7 5 17,500ன்றது தான் வந்து அவரோட அடக்க விலை. இப்போது 17,500ன்றது தான் வந்து அவரோட அடக்க விலையா? அதை வந்து 100% எடுத்துக்கோங்க. அடுத்து அதை எவ்வளோக்கு விற்கிறாரு? 19,250 ரூபாய்க்கு விற்கிறாரு. அது வந்து லாபம் அல்லது நஷ்டத்தோட சதவீதம் கேட்குறாங்க. நம்ம என்ன சொன்னோம்? தெரியாததை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்கன்னு சொன்னோம். இப்போது அவரோட அடக்க விலைன்னு பார்த்தீங்கன்னா 17,500 ரூபாய். அவர் விற்றது பார்த்தீங்கன்னா 19,200 ரூபாய். அப்போ வாங்குனதோடையோ அதிகமாக தான் விற்றுருக்காரு. அப்போது அவருக்கு லாபம் தான் கிடைச்சிருக்கும். இந்த மாதிரி நம்ம ஃபார்மேட் கிரியேட் பண்ணிட்டனாவே நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணி பண்ணீங்களா, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா 17,500 இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 19,250 இன்ட்டு 100ன்னு நிற்கும். நம்மளுக்கு தேவை எக்ஸ் மட்டும். எக்ஸ் மட்டும் இந்த பக்கம் வச்சுங்க. எக்ஸு ஈக்குவல் டு அங்கே இருக்கிற 19,250 இன்ட்டு 100 அப்படியே வச்சுக்கோங்க. இங்கே 17,500 வந்து அங்கே பெருக்கல் இருக்குது. இங்கே எத்தனை வந்து வச்சிங்கன்னா வகுத்தல் ஆகிடும் 17,500. இப்போது ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் பண்ணிவிடுங்க. அடுத்து 19,250 அடிச்சிங்கன்னா 110ன்னு வரும். நம்ம இதை பொறுமையாக ஒன்று ஒன்றா கேன்சல் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து டைம் ஆகிடும், வீடியோ லென்த்தாக இருக்கும், உங்களுக்கும் பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் வந்து டேரெக்டாக கேன்சல் பண்ணினா நீங்கள் வந்து அஞ்சாவது வாய்ப்பாடுலேருந்து பொறுமையாக ஒன்று ஒன்றா போட்டு அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்படி போட்டிங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 110ன்னு வரும். இதுதான் வந்து நம்மளுக்கான எக்ஸுக்கான சதவீதம். அப்போது அவருக்கு வந்து மொத்தமாக 100% இருக்கிற மதிப்பை 110% விற்றுருக்காரு. அப்போது அவருக்கு கிடைச்ச லாபம் வந்து இந்த 10% எடுத்துக்கலாமா? அப்போது அவருக்கு மொத்தமாக இந்த விஷயத்தில் வந்து 10% லாபம் கிடைச்சிருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, எல்இடி தொலைக்காட்சியின் விற்பனை விலையானது அதன் அடக்க விலையை போன்று 5/4 மடங்கு எனில் லாப சதவீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போது அதோட அடக்க விலை தெரியாது, அதனால் அதை எக்ஸ்ன்னு எடுத்துங்க. விற்பனை விலை வந்து 5/4 மடங்கு. எதுக்குன்னா அடக்க விலைக்கு 5/4 மடங்கா, அப்போது 5/4 இன்ட்டு எக்ஸு. அப்படி இருக்கிறப்போ லாப சதவீதம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்படின்னா நம்ம என்ன பண்ணோன்னா முதல்ல விற்ற விலைக்கு, அதாவது 5/4 எக்ஸுன்றது தான் வந்து விற்ற விலை, அடக்க விலை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்தோமா, அதை ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு லாபம் எவ்வளோன்னு கிடச்சிரும். சரிங்களா? இப்போது போட்டு பார்த்தீங்கன்னா 5x by 4 minus எக்ஸுன்னு இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணோன்னா 5x அப்படியே இருக்கும், இந்த 4 இங்கே பெருக்கிப்போம், நடுவில் மைனஸ் இருக்குது, 4x divided by அந்த 4 அப்படியே இருக்கும். இப்போ போட்டிங்கன்னா 5x minus 4x வந்து வெறும் x by 4ன்னு இருக்கும். நம்மளுக்கு இப்போ கிடைச்சிருக்கு இல்லைங்களா x by 4ன்றது, இதுதான் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற லாபம். நம்மளை கேட்டிருக்கிறது லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போது 100ஆல் பெருக்கிக்கணும் சரிங்களா? சதவீதம் கேட்டாங்கன்னா 100ஆல் பெருக்கிக்கணும். 4 இருக்கு இல்லைங்களா, அதை அடிச்சிங்கன்னா 25 அப்படின்னு வரும். எக்ஸை போல் 25% வந்து நம்மளுக்கு லாபமாக கிடைச்சிருக்குன்றது தான் வந்து இந்த இது விளக்குது. 25% லாபம். இந்த தொலைக்காட்சி விற்பதின் மூலம் 25% லாபம் கிடைக்குதுன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, 16 ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் அடக்க விலையானது 20 ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் யாருன்னா எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி கேள்வி இல்லாமல் உங்களுக்கு கொஷின் பேப்பரே இருக்காது. ஏன்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து கேட்குறது. அவங்க லாப நஷ்டத்தில் இந்த மாதிரி ஒரு மாடல் கேட்டே தருவாங்க, எழுதுனவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கேள்விலாம் வந்துச்சுன்னா எப்படி ஆன்சர் பண்ணலான்னு பாருங்கள். 16 ஸ்ட்ராபெரி பெட்டி அதோட அடக்க விலை இருக்கு இல்லைங்களா, அடக்க விலை எதுக்கு சமம்னு பார்த்தீங்கன்னா 20 ஸ்ட்ராபெரி பெட்டியோட விற்பனை விலை. சரிங்களா? விற்பனை விலை இப்படி கொடுத்தாங்கன்னாவே என்ன பண்ணுங்கன்னா, இங்கே அடக்க விலைன்னு இருக்கு இல்லைங்களா, இங்கே விற்பனை விலை இருக்குது, இதை மட்டும் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு வந்துருங்க. அடக்க விலை இங்கே பெருக்கல் இருக்குது, விற்பனை விலை அதை இங்கே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா வகுத்தல் ஆகிடும் விற்பனை விலை. ஆல்ரெடி மேலே வந்து 20 இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே வச்சுங்க. 16 இங்கே பெருக்கல் இருக்குது, இங்கே வந்துச்சுன்னா வகுத்தல்ல வந்துடும். இப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணலான்னா நேராக வந்து அடக்க விலை 20னும் விற்பனை விலை 16னும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அடக்க விலை வந்து 20 ரூபாய். அவருக்கு வந்து மொத்தமாக அவர் செலவு வந்து 20 ரூபாய் ஆகுது. அவர் 16 ரூபாய்க்கு விற்கிறார். அப்போது வாங்குறத விடையோ கம்மியாக தான் விற்கிறார். அப்போது அவருக்கு இதில் ஏற்படுற விஷயம் வந்து நஷ்டம். சரிங்களா? டேரெக்டாக அவருக்கு நஷ்டம்னு தீர்வாயிடுது. இதுலேயே நம்ம என்ன சொன்னோம், நம்மளுக்கு வந்து லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் கேட்டிருக்காங்களா, நஷ்டம் தான் ஆகுதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது நஷ்டம் எவ்வளோ ஆகுதுன்னு பாருங்கள். 20 ரூபாய்க்கு வாங்குறாரு, 16 ரூபாய்க்கு விற்கிறாருன்னா அதுக்கு இருக்கிற வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 4 ரூபா. அப்போது 4 ரூபா வந்து அவருக்கு நஷ்டமாகுது. எதை கம்பேர் பண்ணினா நம்ம வாங்கின விலையை வச்சு தான் வந்து லாபம் அல்லது நஷ்டம் கணக்கு போடணும்னு சொன்னோம். வாங்கின விலைன்னு பார்த்தீங்கன்னா 20 ரூபா.
நம்மளுக்கு சதவீதம் கேட்கறதுனால 100ஆல் பெருக்கிக்கங்க. அப்படி பெருக்குனீங்கன்னா இந்த 20 வந்து இதில் அடிச்சிங்கன்னா 5 முறை வரும். சரிங்களா? 5 முறை 100ன்றது 20 வந்து 5 முறை அடிக்கும். 4 × 5ன்னு மீறும். 4 × 5ன்னு மீறும். 20 பெருக்குனீங்கன்னா 20ன்னு வரும். 20% நஷ்டம் ஏற்படும். சரிங்களா? இதில் 20% நஷ்டம் ஏற்படும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, மிதிவண்டி ஒன்றை கடைக்காரர் 4275க்கு விற்கிறாரு. அப்படி விற்கிறதுனால அவருக்கு வந்து 5% நஷ்டம் ஏற்படுகிறது. அப்படின்னா 5% லாபம் பெற அவர் அந்த மிதிவண்டியை எவ்வளோக்கு விற்கணும்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம ஆல்ரெடி வாழ்வியல் கணிதம் எடுக்கும்போதே நம்ம சொல்லியிருப்போம். எப்படின்னா இப்போ 4275 ரூபாய்க்கு விற்கிறப்போ அவருக்கு 5% நஷ்டம் ஏற்படுமா? மொத்தமாக 100% 5% நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அவருக்கு 95% மதிப்பா இது. சரிங்களா? நஷ்டம் ஏற்பட்டால் அது வந்து 5% மைனஸ் பண்ணிடணும். மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 4275 ரூபா. அதாவது அந்த பொருளோட 95% வந்து 4275 ரூபா. இதே அவர் வந்து அந்த பொருளை 5% லாபத்துக்கு விற்கணும்னா இப்போ நஷ்டம்னு பார்த்தீங்கன்னா 100ல் 5 கழிச்சிக்கணும். இதே வந்து லாபமாக வரணும்னா 100 கூட 5 கூட்டிக்கணும். சரிங்களா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நம்ம போடுறது எதுவுமே வந்து ஃபார்முலாவில் இருக்காது, எல்லாமே லாஜிக்கலாக ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போது 5% லாபத்தில் விற்கணும்னா அவருக்கு வந்து 105% இருக்குமா அவர் விற்கிறோம்னா? அதாவது 5% லாபம் சேர்ந்தா 105% இருக்கும். அப்படி விற்கிறப்போ அவர் எவ்வளோக்கு விற்கணும்னு கேட்குறாங்க, அது நம்மளுக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது மாதிரி கிரியேட் பண்ணிட்டோன்னாவே கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும்னு சொன்னோம். அது மாதிரி கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. 4275 × 105 = x × 95. இப்போ நம்மளுக்கு தேவை எக்ஸ் மட்டும், எக்ஸ் மட்டும் அந்த பக்கம் வச்சுங்க. 4275 × 105 / 95 = எக்ஸ்ன்னு நிற்கும். இதை அஞ்சாவது வாய்ப்பாடில் வச்சிங்கன்னா ஒரு முறை மிச்சம் 4 மீறும் 45 9 முறை. இங்கே அஞ்சாவது வாய்ப்பாடு வச்சிங்கன்னா 2 முறை, இது ஒரு முறை. இதை 19வது வாய்ப்பாடில் இங்கே அடிச்சிங்கன்னா 225ன்னு வரும். 225 21ஆல் பெருக்குனீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு கிடச்சிரும். அப்படி பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 4725ன்னு கிடைக்கும். அப்போது அவர் அந்த மிதிவண்டியை 4725 ரூபாய்க்கு விற்றா தான் வந்து அவருக்கு 5% லாபம் கிடைக்கும். 4725ன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. இதெல்லாம் நம்ம கேன்சல் பண்ணும்போது அப்படியே சொல்லிட்டு இருப்போம். இது வந்து நம்ம பொறுமையாக கேன்சல் பண்ணால் லேட் ஆகிடும், வீடியோ பெருசாக போகுன்றதுனால நம்மளுக்கு இதுக்கான ஐடியா மட்டும் சொல்லிடுறோம். நீங்கள் வந்து கேன்சல் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஆன்சர் வருதான்ட்டு.
அடுத்து இந்த கேள்வி வந்து உங்களுக்கான கேள்வி. இந்த மாடல் வந்து ஆல்ரெடி நம்ம போட்டது தான், அதனால தான் இது உங்களுக்கான கேள்வியாக கொடுக்குறேன். கேள்வி என்னென்னா, மழை காலத்தின் போது விற்பனையை அதிகரிக்க கடைக்காரர் ஒருவர் ஒரு மழை சட்டையின் விலையை 1060லிருந்து 901 ரூபாவா குறைக்கிறாரு. அப்படி குறைக்கிறப்போ அதில் தள்ளுபடி சதவீதம் எவ்வளோன்றத நீங்கள் தான் வந்து கணக்கு பண்ணி சொல்லணும். இந்த கேள்விக்கான விடையை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, ஒரு கடைக்காரர் தகவல் பலகை ஒன்றை அதன் அடக்க விலையை விட 15% அதிகமாக குறித்து பிறகு 15% தள்ளுபடி வழங்கினார் என்றால் இந்த பரிவர்த்தனையில் அவர் லாபம் அடைவாரா நஷ்டம் அடைவாரான்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்டாங்கன்னாவே 15% அதிகமாக பண்ணி 15% வந்து தள்ளுபடி பண்ணாங்கன்னா நம்மளுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே நஷ்டம்தான் வரும். சரிங்களா? அது என்னன்றதை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரே சதவீதத்தை ஏற்றி அதே சதவீதத்தை கம்மி பண்ணாங்கன்னா நஷ்டம்தான் வரும். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஆன்சர் வந்து போட்டு பார்க்காம சொல்லிடலாம். இப்போது இது எப்படின்றத நான் சொல்கிறேன். ரெண்டுமே வந்து சதவீதம் கொடுத்தா நம்ம வந்து ஒரு எண்ணை நம்மளே ஏற்றுக்கணும்னு சொன்னோம். இது முன்னாடி வீடியோவில் சொன்னோம். இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டுமே வந்து சதவீதமாக கொடுத்துருக்காங்களா? அப்போது நம்ம வந்து 100 எடுத்துக்கலாம். 100 ரூபான்றது வச்சுக்கலாம். அந்த தகவல் பலகையோட விலை 100 ரூபான்னு வச்சுக்கலாம். அதில் 15% அதிகம் பண்ணுறாங்க. 100 ரூபாயில் 15% வந்து 15 தான் வந்து 15%. அப்போது 15 அதிகம் பண்ணுறாங்களா? அதிகம் பண்ணுறதுனால கூட்டிக்கிங்க. கூட்டினீங்கன்னா 115ன்னு வரும். இப்போது 115ன்னு வருதுங்களா? அதில் 15% தள்ளுபடி. இந்த 115ல் 15% தள்ளுபடினா என்ன வரும்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம் 115ன்றத எப்படி இருக்குங்களா, லாஸ்ட்லேருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா அது வந்து 10% மதிப்பு. இதே வந்து 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா நம்ம 1%க்கான மதிப்புன்னு சொல்லியிருப்போம். இப்போது லாஸ்ட்லேருந்து 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா நம்மளுக்கு 1.15 நிற்கும். இது வந்து 1%க்கான மதிப்பு. இதே வந்து 15%க்கான மதிப்பு வேணும்னா அந்த 1%க்கான மதிப்பு கூட 15ஆல் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 15%க்கான மதிப்பு கிடைக்கும். அப்படி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17.25ன்னு வரும். சரிங்களா? 25ன்னு வரும். 17.25ன்றது தான் வந்து கடைசியாக அவங்க கம்மி பண்ணுற அந்த 15% மதிப்பு. இப்போது இதை மைனஸ் பண்ணணும். இப்போது இதில் எதுவுமே இல்லைன்னா புள்ளிக்கு அப்புறம் 2 0 வரும்னு அர்த்தம். இல்லை 5 இருக்குது, மேலே வந்து 0 இருக்கிறதுனால பக்கத்துலேருந்து கடை வாங்கிக்கிறோம். அங்கே 4 இருக்குது, 5 இருக்குங்களா, அது வந்து 4 ஆகிடும். இங்கே 9, 10ல் 5 போச்சுன்னா 5 வரும். 9ல் 2 போச்சுன்னா 7 வரும். இங்கே புள்ளி இருக்குது, அப்படியே வச்சுங்க. இப்போது 4 வந்து 7 விட சின்னதாக இருக்குது, அப்போது பக்கத்துலேருந்து கடை வாங்கிக்கிறோம். இப்போது 14ல் 7 போச்சுன்னா 7 வரும். 10ல் 1 போச்சுன்னா 9ன்னு வரும்.
7.75ன்னு வரும். அவர் வாங்கினதை விட கம்மியாக தான் விற்கிறாரு. அதாவது நம்ம ஆரம்பத்தில் 100ன்னு எடுத்தோம் இல்லைங்களா, அதுதான் வந்து வாங்கின விலை. அதை விடையோ கம்மியாக தான் அவர் விற்கிறார். எவ்வளோ கம்மியாக விற்கிறாருன்னா 100ல் 97.75 மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 2 ரூபா 25 பைசா வந்து கம்மியாக விற்கிறார். சரிங்களா? இதுதான் வந்து நஷ்டத்தோட சதவீதம் கூட. நஷ்டம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.25% தான் வந்து நஷ்டம். சரிங்களா? இப்படியும் கண்டுபிடிக்கலாம். நம்மளை வந்து கேள்வி வந்து லாபமாக நஷ்டமானு மட்டும் தான் கேட்டுக்கிறாங்க. நஷ்டம் அதில் எவ்வளோ சதவீதம்னு கேட்டிங்கன்னா 2.25%. அடுத்த கேள்வி, ஒரு பொருளின் மீது வழங்கப்படும் இரு தொடர் தள்ளுபடிகள் முறையே 25% மற்றும் 20% எனில் இதற்கு நிகரான ஒரே சமான தள்ளுபடி சதவீதத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி 2% வந்துச்சுன்னா என்ன நம்மளே வந்து அசியூம் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து வழக்கம் போல் 100 எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த 100 ரூபாலேருந்து ஒரு தள்ளுபடி, அதாவது 25% தள்ளுபடி பண்ணுறாங்க. அப்போது 25 ரூபாவாங்களா 100 ரூபாயில் போச்சுன்னா 75 ரூபான்னு வரும். திரும்ப வந்து 20% தள்ளுபடி பண்ணுறாங்க. இப்போது 75ல் 10% வந்து 7.5ங்களா? அப்போது நம்மளுக்கு தேவை 20%. இது 10%னா ரெண்டால் பெருக்குனீங்கன்னா 20%க்கான மதிப்பு வந்துடும். இப்போ 5 × 2ன்னு பார்த்தீங்கன்னா 10 வரும். 0 மிச்சம் 1. 7 × 2 வந்து 14. அந்த 1 கூட்டினீங்கன்னா 15. லாஸ்ட்லேருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிறாங்க. நம்மளும் லாஸ்ட்லேருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுன்னா 0 இருக்கும். அந்த 0 அடிச்சிடலாம். இங்கே 15ன்னு இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து ரெண்டாவது தள்ளுபடியில் குறையிற மதிப்பு. ஆல்ரெடி நம்ம வந்து 25% கழிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு 75 இருக்கும். அதில் இன்னொரு 15 கழிச்சோம்னா நம்மளுக்கு 0 6ன்னு வரும். 60 அப்படின்னு வந்து நிற்கும். சரிங்களா? மொத்தமாக வந்து 60ல் வந்து நிற்கும் ரெண்டு தள்ளுபடி சேர்த்ததுக்கு அப்புறம். அவங்க என்ன கேட்டிருக்காங்க, சமமான தள்ளுபடி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. நம்ம 60 வந்துச்சுன்றதுனால 60 போட்டுறக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம மொத்தமாக தள்ளுபடி பண்ணதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற மதிப்பு, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 100 ரூபான்னு இருந்துச்சிங்களா, அதை வந்து ரெண்டு தள்ளுபடிக்கு அப்புறம் 60 ரூபாவாக குறைஞ்சிது. அப்போது எவ்வளோ குறையுதுன்னு கேட்டாங்கன்னா 40 குறையுதுங்களா அதில். அப்போது 40% தான் வந்து குறையும். சரிங்களா? கிளியராக பார்த்துங்க. எவ்வளோ குறையுதுன்றத நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு தள்ளுபடி வச்சு 100லேருந்து கம்மி பண்ணுறோம். அடுத்து அந்த கிடைச்ச மதிப்புலேருந்து இன்னொரு தள்ளுபடி பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த சதவீதத்தை மைனஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். அதாவது 60ன்னு கிடைக்கும். 100லேருந்து 60 கம்மியாகுதுன்னா அது வந்து 40% கம்மியாகும். இதை தெளிவாக போடுங்க. அடுத்த கேள்வி. இந்த கேள்வி வந்து கொஞ்சம் லாஜிக்கான கேள்வி. கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வர்த்தகர் ஒருவர் ஒரு தண்ணீர் கொதிகலனை 11% லாபம் மற்றும் 18% சரக்கு மற்றும் சேவை வரியுடன் சேர்த்து 10,502க்கு விற்றார் என்றால் தண்ணீர் கொதிகலனின் குறித்த விலை மற்றும் சரக்கு மற்றும் சேவை வரி எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஒரு பொருள் இருக்குன்னு வச்சிங்களேன். இந்த கான்செப்ட் மட்டும் தெளிவாக புரிஞ்சுட்டு இந்த கொஸ்டின் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். நம்ம சாப்பிட்டோம்னா சாப்பிட்ட பில்லு ஒன்று. இப்போது சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றோம். சரிங்களா? சாப்பிட்டோம்னா 8,000 ரூபாய் பில்லு போடுறாங்கன்னு வச்சுங்க. அந்த 8,000 ரூபாய் பில்லில் தான் வந்து அந்த ஹோட்டலுக்கான லாபமும் இருக்கும். சரிங்களா? இது கிளியராக உங்களுக்கு தெரியும். அந்த 8,000 ரூபாய்க்கு மேலே வந்து எனக்கு லாபமாக இவ்வளோ வேணும்னு கேட்டு வாங்க மாட்டாங்க. இதை தெரிஞ்சு வச்சுங்க, இந்த லாஜிக்கில் புரிஞ்சு வச்சுங்க, ஈஸியாக இருக்கும். அந்த 8,000க்குள்ளவே தான் அவங்களுக்கான லாபமும் இருக்கும். அதுக்கு மேலே ஏற்றி கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தாலும் நம்ம ஒத்துக்க மாட்டோம். இதே வந்து GSTலாம் வந்து அந்த 8,000த்தில் இருக்காது. அந்த 8,000க்கு எவ்வளோ GSTயோ அதை வந்து கீழே போட்டு தருவாங்க இல்லைங்களா? 8,000க்கான சென்ட்ரல் GST இவ்வளோ, ஸ்டேட் GST இவ்வளோன்ட்டு தனித்தனியாக பிரித்து அந்த 8,000க்கான பில்லு ப்ளஸ்ஸு அந்த 8,000க்கான GST சேர்த்து ஒரு பில்லு கொடுப்பாங்க இல்லைங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு கொடுக்குற அந்த 8,000 ரூபான்றது வந்து அவங்க லாபமும் அதிலே சேர்ந்துருக்கும். அது கூட வந்து GST வந்து ஆட் ஆகும். அந்த 8,000க்கான GST add ஆகும். இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. நம்மளுக்கு வந்து இந்த 18% சரக்கு மற்றும் சேவை வரியுடன் சேர்த்து 10,502 ரூபாய் இருக்கும். இதை வந்து எத்தனை சதவீதம்னு பார்த்தீங்கன்னா 118%. ஏன்னா வந்து குறித்த விலையில் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை விட எக்ஸ்ட்ரா வந்து 18% நம்ம GST கட்டுறோம் இல்லைங்களா, அந்த 15% எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். இந்த 11% லாபத்தை நம்ம இதில் சேர்க்க மாட்டோம். ஏன்னா வந்து அது குறித்த விலையிலேயே அவங்களுக்கான லாபம் இருக்கும். இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போது குறித்த விலை நம்மளுக்கு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. அதாவது மதிப்புகளை போடுற சைட்லேயே அதை போட்டுக்கணும். சரிங்களா? அந்த எக்ஸ்ன்றது வந்து எத்தனை சதவீதம்னு பார்த்தீங்கன்னா 100%. அதாவது குறித்த விலைக்கான 100%. இப்போது இந்த மாதிரி நம்ம கிரியேட் பண்ணிட்டோன்னாவே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிவிடுவோம். சரிங்களா? பண்ணிட்டோன்னா நம்மளுக்கான ஆன்சர் வந்துடும். 10,502 இன்ட்டு 100 ஈக்குவல் டு 118 இன்ட்டு எக்ஸுன்னு நிற்கும். நம்மளுக்கு தேவை எக்ஸு, மிச்சம்லாம் இந்த பக்கம் எடுத்துன்னு வந்துருங்க. 10,502 இன்ட்டு 100 ஈக்குவல் டு எக்ஸு. அங்கே பெருக்கல் இருக்கிற 118 இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல் வந்துடும். வகுத்தலில் 118ன்னு வரும். இந்த 10,502 118ஆல் அடிச்சிங்கன்னா 89ன்னு வரும். நான் அப்படியே டேரெக்டாக போட்டுருவேன். ஒவ்வொன்றா இந்த ரெண்டாவது வாய்ப்பாடுலேருந்து நான் அடிச்சுட்டு வந்தேன்னா லேட் ஆகிடும். அதுதான் சொல்கிறேன். 89 இன்ட்டு 100ன்னு மீறும் ஈக்குவல் டு எக்ஸு. 89 இன்ட்டு 100 வந்து 8,900 ரூபாய். இதுதான் வந்து எக்ஸு. அதாவது இந்த 8,900ன்றது தான் வந்து குறித்த விலை. அதுலேயே வந்து லாபமும் அடங்கிடும். அது வந்து இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா குறித்த விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த 8,900ன்றது தான் வந்து குறித்த விலை. சரக்கு மற்றும் சேவை வரியோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போது 8,900 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது 10,502ன்றது வந்து எல்லாமே சேர்த்து, சரிங்களா, சரக்கு மற்றும் சேவை வரியோடு சேர்த்து வந்து 10,502 ரூபா. இதில் வந்து குறித்த விலை என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அது வந்து 8,900 ரூபா. இப்போது மைனஸ் பண்ணிங்கன்னா 2 0, இங்கே 10 அடிச்சிங்கன்னா 9, இது 5 6 1, 1,602 ரூபான்னு வருது இல்லைங்களா? இதுதான் வந்து சரக்கு மற்றும் சேவை வரி. நம்ம வந்து இதில் வந்து லாபத்தை கூட கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இந்த லாபன்றது வந்து 8,900 ரூபாய்க்குள்ளவே அடங்கிடும். அதனால் அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இதில் மிச்சம் வர 1,602 ரூபாய் தான் வந்து சரக்கு மற்றும் சேவை வரிக்கான மதிப்பு.
கடைசி கேள்வி, ஒரு குடும்பம் உணவகம் ஒன்றுக்கு சென்று உணவுக்காக 350 செலுத்திவிட்டு கூடுதலாக சரக்கு மற்றும் சேவை வரியாக 5% செலுத்தியது எனில் மத்திய மற்றும் மாநில சரக்கு மற்றும் சேவை வரியை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இது பாருங்க, 350 ரூபாய் சாப்பிட்ருக்காங்க. அது வந்து 100%. நம்ம என்ன சொன்னோம், சாப்பிட்ட பில்லில் தான் வந்து அவங்க கடைக்கான லாபம் அதுலேயே தான் அடங்கியிருக்கும். அதை தெளிவாக தெரிஞ்சு வச்சுங்க. அதில் சேவை வரியாக 5% செலுத்துகிறாங்க. 5% நம்மளுக்கு தேவை. அதில் அது எவ்வளோன்னு தெரியாது, அதனால் எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. இப்போது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி க்ரியேட் பண்ணிவிட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்க. 350 இன்ட்டு 5 ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு 100ன்னு வருமா? இப்போது நம்மளுக்கு தேவை எக்ஸ், எக்ஸ் மட்டும் அந்த பக்கம் வச்சுங்க. 350 இன்ட்டு 5, இங்கே எக்ஸ் அப்படியே இருக்கும். இந்த 100 வந்து பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல் வந்துடும். அப்போது வகுத்தல் 100ன்னு இருக்குமா? இப்போது இதை அடிச்சிங்கன்னா 0க்கு 0 கேன்சல் ஆகிடும். அஞ்சாவது வாய்ப்பாடில் 2 முறை, இது வந்து அஞ்சாவது வாய்ப்பாடில் ஒரு முறை, இது ரெண்டாவது வாய்ப்பாடில் ஒரு முறை, இது ரெண்டாவது வாய்ப்பாடில் 35 அடிச்சிங்கன்னா 17.5ன்னு வரும். இதுதான் வந்து எக்ஸு. இந்த கேள்வியில் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா 17.5ன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. ஏன்னா வந்து நம்மளை கேட்டுக்கிறது வந்து மத்திய மற்றும் மாநில சரக்கு மற்றும் சேவை வரியை கணக்கெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 17.5ன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. ஆனால் அந்த 17.5ஐ ரெண்டாக பிரிச்சுன்னா வந்து 8.75 ப்ளஸ் 8.75ன்னு வரும். சரிங்களா? 8.75 ப்ளஸ் 8.75ன்னு வரும். இதை வந்து 8.75ன்றது தான் வந்து நம்மளுக்கு ஆன்சராக கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஷினில் வந்து மத்திய மற்றும் மாநில சரக்கு சேவை வரையும் சேர்த்து கேட்டிருக்காங்க. இதே வந்து மத்தியத்துக்கு மட்டும் கேட்டிருந்தாங்கன்னா மத்தியத்துக்கு ஒரு 8.75ம் மாநிலத்துக்கு ஒரு 8.75ம் வரும். மத்திய மற்றும் மாநிலம் சேர்த்து கேட்டிருக்காங்க. அப்போது 17.5 தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்சராக வரணும். புக்கில் வந்து ஆன்சர் வந்து 8.75ன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து தவறு. ஏன்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பாதி, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பாதி. இதே வந்து லாஸ்ட் டைம் வந்து si எக்ஸாம்லேயோ pc எக்ஸாம்லேயோ கேட்டிருந்தாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இதில் வந்து ஒரு தொகை கிடைக்கும். அந்த தொகையில் மத்தியத்துக்கு கேட்டாங்களா மாநிலத்துக்கு கேட்டாங்களான்னு தெரியல. தனியாக ஒரே ஒரு வரி மட்டும் கேட்டாங்க. மத்தியமோ இல்லை மாநிலமோ கேட்டிருந்தாங்க. அதனால் அதில் பாதின்றது ஓகே, அக்செப்டபிள். அதாவது 5%ல் பாதி, 2.5% மத்தியமும் 2.5% மாநிலமும் வர்றதுனால இருக்கிற மதிப்பில் பாதி வந்து மத்தியமுக்கும் பாதி மாநிலத்துக்கும் வரும். அப்படி இருக்கிறப்போ பாதி பாதி பிரிச்சுக்கலாம், ஓகே. இப்போது இதில் கேட்டிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில சரக்கு மற்றும் சேவை வரியை கணக்கெடுக்க அப்படின்னு ரெண்டுத்தையுமே சேர்த்து கேட்டிருக்காங்க. சேர்த்து கேட்டிருக்கிறதுனால 17.5ன்ற முழு தொகை தான் வரும்ன்றது என்னோட கணிப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் வரணும். 8.75ன்னு புக்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் யாருக்குன்னா தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்குமே வந்து 17.5ன்றது தான் வரணுன்றது தான் வந்து என்னோட இதுவே. இதுதான் வந்து லாபம் நஷ்டம் இந்த GST தள்ளுபடிலாம் வந்துச்சுன்னா எப்படி சால்வ் பண்ணுறதுக்கான வீடியோ. இந்த வீடியோவோட பார்ட் 1 இது. இது வந்து எடுத்துக்காட்டு கணக்கில் வச்சு போட்டிருப்போம். இதே வந்து பார்ட் 2 வீடியோ வந்து அடுத்த பார்ட்டில் போடுறோம். பார்ட் 2 வீடியோவில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸசைஸ் சம்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, நம்ம போட்டு பார்க்கறதுக்கு, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். அது வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டிருப்பேன். அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த டாபிக் எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்றது தெரியும். நீங்கள் கமெண்ட்டில் ஆன்சர் சொல்கிறதுனால எனக்கு நான் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு எவ்வளோ புரிஞ்சிருக்குன்றது புரிய வரும். அடுத்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இன்னொரு டாபிக் போட்டோன்னு சொன்னீங்களா, வாழ்வியல் கணக்கில் டேரெக்டாக பர்சன்டேஜில் கொடுத்தா என்ன பண்ணலான்ட்டு அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இந்த ரெண்டு டாப்பிக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்டான டாப்பிக்கு. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தரேன் இல்லைங்களா, அந்த வீடியோவும் சரி இந்த வீடியோவும் சரி ரெண்டுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இது ரெண்டும் இல்லாமல் கொஸ்டின் பேப்பரே இருக்காது. அதே போல் நம்மளோட telegram channel லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு யூடியூப் சோர்ஸ் வந்து போயிடுச்சுன்னா கூட இன்கேஸ் மிஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து டெலகிராமில் கனெக்டில் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். அதே போல் 2025 SI exam படிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் தனியாக ஒரு telegram channel நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து எஸ்ஐக்கு தேவையான நோட்ஸ்லாம் வந்து பிடிஎஃபாக கிடச்சிச்சின்னா அது வந்து அதில் ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம கனவு காண் சேனல்லையும் ஷேர் பண்ணுவோம். அதனால் ரெண்டுத்துலையுமே ஜாயின் பண்ணி வச்சுங்க. இது எஸ்ஐக்கும் தனியாக இருக்கிறதுலாம் எஸ்ஐக்கும் தனியாக வரும். பொதுவாக இருக்கிறதுலாம் வந்து கனவு காண் சேனலில் ரிலீஸ் ஆகும். இந்த வீடியோ மூலிமா இந்த டாபிக் உங்களுக்கு புரிய வந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. எந்த அளவுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்றத கமெண்ட்டில் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், அந்த கேள்விக்கான பதிலும் நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கு புரியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.